வணக்கம் அன்பு சொந்தங்களே, இன்றைய நாளிலே நாங்கள் ரீச்சாவுக்குள்ளே வந்திருக்கின்றோம். எங்கள் அன்புக்குரிய ரவி அண்ணா அவர்கள் காரை செலுத்தி கொண்டிருக்கின்றார். பாருங்க, இங்கே பார்த்தால் நிறைய மக்கள் எல்லாம் வந்து ரீச்சாவை அப்படியே சுற்றி வளைச்சு பார்த்து கொண்டிருக்கிறாங்க. பெரிய கூட்டம் ஒன்று நிற்கிது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அஞ்சூறாயிரம் பேருக்கு மேலே இன்றைய நாளில் நிறைய வாகனங்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, விளையாட்டுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. உண்மையில் இது ஒரு சிறப்பான விடயம். நாங்கள் எப்பவுமே வேலை வேலை என்று ஓடிக்கொண்டு எங்களோட மனசில் ஸ்ட்ரெஸ் உருவாகி கொண்டிருக்குது, அதாவது மன அழுத்தம். இந்த மாதிரி இடங்களுக்கு வந்திருக்கா பார்த்து இந்த இது மாதிரிலாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணி இந்த ப- விளையாட்டுகள் எல்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா உண்மையில உங்களோட லைஃப் ஒரு சேஞ்ச் ஆகும்.
மனநோய்களிலிருந்து
அதை பார்க்குறதுக்கு நீங்கள் ரீச்சாவுக்கு வாங்கோ. இந்தியாவில் பாருங்கள், விமானங்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கணும், அழகாக இருக்குது. அஹ் ஆட்கள் எல்லாம் வந்து வந்து போய் கொண்டு இருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தா எல்லாம் தமிழ் கலாச்சாரம். கரிகாலன் நிற்கிறார். இங்கால பார்த்தால் ஒட்டக சுவிங்கிகள், விளையாட்டுக்கள், அதுகள் இதுகள் எல்லாம் மணியாக செய்து வச்சுக்கிறோம். பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. இதில் ரெண்டு பெரிய குதிரை நிற்கிது. உள்ளுக்குள்ளே போய் நான் போய் ஆறுதலாக எல்லாம் காட்டலாம்.
ஏழு அதிசயங்கள்.
இந்தியாவில் ஏழு அதிசயங்கள் இருக்குது. அதாவது இந்தியாவில் பாருங்க லைப்ரரி. இந்தியாவில் பாருங்க
முக்கலிபா
முக்கலிவா. இந்தியாவில் பாருங்க ட்ரீச்சாவின்ற ஒரு அஹ், ஓய்விடம்.
ட்வின் டவர் ட்வின் டவர்
என்னங்க ட்விங் டவர். அப்பா அழகாக கட்டி அமைச்சு கொண்டிருக்கிறோம். உறவுகளே பாருங்க, வேலை நடக்குது, சிறப்பாக இருக்குது. அடுத்த தாமரை தாமரை கோபுரம் கூட இங்கே இருக்கு பாருங்க.
தாமரை
கொழும்புக்கு தான் போகணுமெண்டு இல்லை.
உடனே இந்தியா
இங்கே அலையும் இருக்குது ஒரு இடம். இதெல்லாம் மேட்ச் பண்ணிட்டேன்.
தாஜ்மஹால் தாஜ்மஹால் இந்தியா தாஜ்மஹால் தாஜ்மஹால்
தாஜ்மஹால் இருக்குது இங்கால இயேசுநாதட்ட. இது என்ன பே-
இது அமெரிக்கா
ஆ தாஜ்மஹால் தாஜ்மஹால் இருக்குது. தாஜ்மஹால்.
சுதந்திர தேவி.
ஓகே ஓகே அமெரிக்காண்ட
அமெரிக்கா இது.
ஓகே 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 உண்மையில அவ்வளோ அழகா இருக்குது.
எகிப்து எகிப்து
இதுக்குள்ள வந்து போனாலே ஒரு இவ்வளவு மனசுக்கு ஒரு ரம்மியமாக இருக்கும்.
அடுத்து இத்தாலி சாய்ந்த கோபுரம்,
சுதந்திர தேவி.
ஆ, சாய்ந்தவங்க
சுதந்திர தேவி.
சுதந்திர தேவியை பாருங்க.
பிரான்ஸ் பாரிஸ்
ஆஹ் இங்கால பிரான்ஸுக்கு போவாட்டியும் இங்கே வந்தால் இப்படித்தான் ஈபிள் கோபுரம் இருக்கும். பாருங்க, அழகா செய்திருக்கணும். அப்படியே அட்டாசமாக இருக்கு. இங்கால எல்லாம் சும்மா வேறு லெவலாக இருக்கு. ஒரு இடங்களையும் பார்க்க பார்க்க உண்மையில நான் சும்மா நார்மலாக ரோட்டால காட்டிட்டு வரேன். நீங்கள் ஒவ்வொன்றையும் இங்கால பாருங்க. இங்கால தே அஹ் அதாவது இளநீர் கடை ஒன்று இருக்குது. இதில் இளநீர் விற்று கொண்டிருக்கிறார். அது அப்படியே அதே வடிவத்தில் செய்திருக்கு. இதில் எல்லாம் நீங்கள் ஃபோட்டோஸ் செய்கிறதுக்கு சட்டப்படி ஒரு மாடலான இடம் இருக்குது, மாடலிங். இங்கால ஒரு பெரிய குதிரை ஒன்று, இந்த நினைக்கிறேன் இதில் ஜென்ஸ் சந்தி ஒன்று வருது. இதில் வந்து இப்படி இருக்கு. இது இங்காலே ஒரு இடம் போகுது என்ன? இங்கால இருக்கா இடம் இதுக்குள்ளால?
ஏன்
என்ன எனக்கு
இங்கால வந்து சாப்பிடக்கூடிய உணவு இடங்கள்.
மற்றது இங்கால பறவைகள் சரணாலயம் எல்லாம் இருக்குது. பறவைகள், விலங்குகள் எல்லாம் இந்த இதுகளுக்குள்ள இருக்குது. நீங்கள் ஒண்டா ஒண்டா பார்க்கலாம். இங்கால தரிப்பிடங்கள், நீங்கள் ஓய்வெடுக்கிறதுக்கான இடங்கள் இருக்குது. மசாஜ் சென்டர்கள், அழகாக உங்களோட உடல்கள் ஓய்வு பெற்று, அதாவது எப்போவுமே ஒரு மனிதனுக்கு ஓய்வுன்றது மிக முக்கியம். நாங்கள் ஓடி ஓடி எதையும் செய்ய போகிறதில்லை. எனவே நீங்கள் உறவுகளே ஒரு முறை ரீச்சாவுக்கு வாருங்கள்.
விரும்பின சாப்பாடுகள் சாப்
நான் நினைக்கின்றேன் வருகின்ற ஒன்பதாம் மாதம் ஐந்து ஆறு ஏழு எட்டு எட்டு ஆகிய தினங்களிலே ஏழு ஏழு ஆகிய தினங்களிலே மிகப்பெரிய கொண்டாட்டம் நடக்க போகுது.
அஞ்சு ஆறு ஏழு.
உணவு திருவிழா மட்டுமில்லை, கலை திருவிழா, இப்படி பல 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 திட்டங்கள் எல்லாம் எங்களுடைய ரீச்சாவிலே நடைபெற்று கொண்டிருக்கிறதை கண்டுகளித்தேன். எனவே நீங்கள் அனைவரும் வந்து ரீச்சாவில் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வாங்க. விடுமுறை நாட்களில் பிள்ளைகள் இது போன்ற எங்களோட கலாச்சாரம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. தமிழுடைய எழுத்துக்கள் எல்லாம் அழகாக பதியப்பட்டிருக்கு. தமிழர்களுடைய நான் நினைக்கின்றேன் அழிஞ்சு போகிற வரலாறுகள் எல்லாம் இங்கே நிறைய பதிவு ஆகியிருக்குது. எனவே நீங்கள் ரீச்சாக்கு வாங்கள் உறவுகளே. வந்து நீங்கள் எல்லாரும் இதை பார்த்து சந்தோஷப்படுவீர்கள். இங்கே பாருங்கள், இந்த உல உரல் உலக்கையெல்லாம் எங்களோட வீடுகளில் இன்றைக்கு இல்லை. ஆனால் இங்கே வந்து அடையாளப்படுத்த வச்சிருக்கு. மீன் பிடிக்கணும், முந்தைய மீன்பிடி முறைகள், இந்த மண் சட்டி பானைகள் செய்கிறது, உடுப்பு துவைக்கிறது முந்தைய முறை. உண்மையில் இதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கு தெரியாது. முந்தைய விளையாட்டு முறைகள் அவ்வளோ அற்புதமாக இருக்கிறது உறவுகளே. வாருங்கள். நான் இதை சும்மா ரோட்டால் போட்டு போயிட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன். இது உள்ளே வந்து இதை விட இது வந்து ஒரு ரெண்டு வீதமும் கூட இல்லை. மிச்சம் தொண்ணூற்றி எட்டு வீதத்தை நீங்கள் பார்க்கணுமெண்டா நேரடியாக ரீச்சாவுக்கு வாங்க, வந்து பாருங்கள்.
விரும்பின சாப்பாடுகள்
விரும்பின விரும்பின விதமான சாப்பாடுகள் இருக்குது, உணவு வகைகள் இருக்குது. அப்படியெல்லாம் ரீச்சாவில் அழகாக இருந்து பாருங்கள். இளைஞர்கள் யுவதிகள் எல்லாம் சும்மா ஹாப்பியாக தான் நிற்கிறோம், சிரித்த முகத்தோடு நிற்கிறோம் இங்கே எல்லாரும். மகிழ்ச்சியின் உச்சம், மகிழ்ச்சியின் சின்னமாக விளங்குகிறது ரிச்சான்னு. இங்கே முதலே மகிழ்ச்சி என்ற அந்த சொல் இருக்குது பாருங்க, அந்த வாசல்ல நீங்கள் வரைக்க. அதை விட இங்கே அசோக அசோகவனமா என்ன இருக்குது?
அசோகனம் புறம்.
அசோகவனம் இருக்கு. அழகா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு அழகான ஒரு ரெஸ்டாரண்டா,
ரெஸ்டாரண்ட்.
ஓ, ரெஸ்டாரண்ட் மருதம்.
ரெஸ்டாரண்ட் மருதம். எவ்வளவு குளிர்மையாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதில் ஒருக்கா இருந்துட்டு போனாலே அவ்வளவு சொர்க்கமாக இருக்கும். அப்படியே தொடர்ச்சியாக பாருங்க, இடங்கள் எல்லாம் ஒரு லெவலாக இருக்கு.
இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ அற்புதமாக இருக்குண்டு. ச அப்படி ஒரு சங்கு, சங்குல இருந்து அப்படி அப்படியே நீர் வழிந்து ஓடுகின்ற காட்சியை பாருங்க உறவுகளே, அழகாக இருக்கு பார்க்க. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புலி. அப்படியான இடங்களை பார்க்க வேண்டுமானால் நேரத்தையும் நாட்களையும் தீர்மானித்து ரீச்சாவுக்கு வந்து இது போன்ற அற்புதமான நிகழ்ச்சிகளை, அற்புதமான காட்சிகளை பாருங்கள் உறவுகளே. இந்த பாருங்க, படம் எடுக்கிறதுக்கெல்லாம் வேறு லெவலாக இருக்கிடம். வெளிக்கு வந்து வெளி இதுக்கு வந்துட்டோம். இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங்கில் பாருங்க, நான் சொன்ன மாதிரி எந்த ரெண்டு பக்கமும் பாருங்க வாகனத்தை எப்படி இருக்குண்டு, இப்படியே நிற்குதானே, மேலே சிறப்பாக இருக்குது. இவ்வளோ பேரும் உள்ளுக்குள்ளே இடங்களையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும் வடிவா. இஞ்சால பாருங்க, இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களானே அஞ்சூறாயிரம் பேர் வந்தவேன்னு சொல்லியிருந்தேன். இந்த வாகனங்களே உங்களுக்கு அது உதாரணமாக இருக்குது. எப்பவும் உங்கள் மகிழ்ச்சிக்காக ReeCha திறக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள் பாருங்கள், வெளியிலேயும் எவ்வளோ வாகனம் நிற்கின்ற, இதுக்கு அங்காலே நிறைய வாகனம் நிற்குது.